Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம காரணீஸ்வரர் கோவில்ல இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை வந்து எப்படி அவங்க தொடங்கி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, உங்க பேர் என்ன?
என் பேர் வி ஆறுமுகம். நான் சைதாப்பேட்டையில் தான் இருக்கேன். காரணீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடி வருவேன். ஆனால் எல்லோரும் என்னென்னா சைவ நெறியை பிடிக்கணும், அதுதான் முக்கியம். எல்லாரும் சைவ சைவ சித்தாந்தம் அதுதான் முக்கியம். எல்லாருமே சைவமாக இருக்கணும். அப்படி தான் வந்து பிரதோஷத்துக்கு எல்லோரும் வருவாங்க. அப்பவும் நான் வருவேன் கூட.
ம்
எல்லாருமே சைவ சித்தாந்தத்தில் அறநெறி பிடிக்கணும், அதுதான் முக்கியம்.
ம்
அப்புறம் இந்த புத்தாண்டில் என்ன வரணும்னா எல்லாரும் இன்புற்று வாழ வேண்டும், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் இறைவன் அருளால் எல்லாம் சிறப்பாக நல்லா வாழ வேண்டும். அதனால் இந்த கோவிலில் என்ன சிறப்புன்னா, நமக்கு வந்து காரணீஸ்வரர் பெருமான் வந்து தேர் திருவிழா வரும்.
இந்த கோயில்ல என்ன சிறப்பு? ம்
அப்போ நல்லா சிறப்பாக இருக்கும். அந்த தேர் திருவிழாவில் நல்லா இறைவன் நல்லா அதே மாதிரி பிரதோஷ பிரதோஷம் நல்லா சிறப்பாக இருக்கும்.
ம்
தேர் திருவிழாவும் சிறப்பாக இருக்கும், பிரதோஷத்துக்கு நல்லா சிறப்பாக இருக்கும்.
இந்த புத்தாண்டு இங்கே கோயிலுக்கு வந்துருக்கீங்க, நீங்கள் ரெகுலராக வருவீங்களா இங்கே?
ஆ வருவோம்ப்பா. நாங்கள் இங்கே தான் வெஸ்ட் மாம்பலம் தான் வீடு. இங்கே வரும் பிரதோஷம் பிரதோஷம் வருவோம்.
சரிக்கா, இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்? அதுவும் இன்றைக்கி புத்தாண்டு அன்னைக்கு என்னென்ன வித்தியாசமாக இருக்குது, என்னென்ன பண்ணியிருக்காங்க?
வித்தியாசம்னு ஒன்றும் தெரியல. சரி, புத்தாண்டு நம்ம கோயிலுக்கு வரணும் ஃபேமிலியாக அப்படின்னு வந்திருக்கோம்.
எப்போவுமே இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமா அந்த கோயில்?
இருக்கும். பிரதோஷம் அன்னைக்கு கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். அது சனி பிரதோஷம்னா சொல்லவே வேணாம், பயங்கர கூட்டம் இருக்கும்.
சரிக்கா, இந்த வருடம் ஆரம்பிச்சிருக்கு, எப்படி போகணும், என்ன நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன வேண்டுதல்லாம்?
எல்லாருக்கும் எல்லாம் நல்லா தான் நடக்கணும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் வேண்டும், அவ்வளோதான்.
என் பேர் கலைச்செல்வி. நான் சைதாப்பேட்டை தாதண்ட நகர்லேருந்து வந்திருக்கேன். கூட என் சன்னும் வந்திருக்காரு. எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்கும் சகல சௌபாக்கியத்தோட எல்லா நினச்ச காரியெல்லாம் வெற்றிகரமாக முடியணும். இந்த உலகத்துக்காகவும் மக்களுக்காகவும் இயற்கை பேரிடர் எதுவும் வராமல் இருக்கணும் இந்த வருஷம். அதுக்காக வந்து காரணீஸ்வரர் கோயிலுக்கு வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you so much for Bhakti T V. Thank you.
உங்க பேர் என்ன?
புவனேஸ்வரி.
இந்த கோயிலுக்கு ரெகுலரா வருவீங்களா?
ஆ வருவோம். பிரதோஷம் இந்த மாதிரி முக்கியமான நாள்லாம் வருவோம்.
ம்
திங்கக்கிழமை அன்றைக்கி சோமவாரம் திங்கக்கிழமை, அதனால் சிவனை பார்க்க வருவோம்.
ம் கோயில்ல என்ன சிறப்பு இருக்கு?
கோயிலே சிறப்பு தான். இதில் சிறப்புன்னு சொல்ல அவர் அவரோட சிறந்த வேறு ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு.
எந்தெந்த டைம்லலாம் இந்த மாதிரி கூட்டம் அதிகமா இருக்கும்?
ஆ சனி பிரதோஷம், கார்த்திகை மாதம் சோமவாரம் எல்லாமே கூட்டம் இருக்கும்.
ம்
பௌர்ணமி நாளில் கூட்டம் இருக்கும்.
ம்
இந்த மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, முக்கியமான நாளுங்கெல்லாம் கூட்டம் இருக்கும். கிருத்திகை எல்லா நாளும் கூட்டம் இருக்கும். காரணீஸ்வரர் கோயிலில் கூட்டம் இல்லைன்னு சொல்லாத நாளே கிடையாது.
ம்.
சாதாரண ஒரு புதன்கிழமை அந்த மாதிரி டைமில் கூட்டம் இருக்காது. மற்றபடி விசேஷ நாள் எல்லாம் கூட்டம் இருக்கும். ஆமாம், அவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து புத்தாண்டு ஆரம்பிச்சிருக்கு.
சரி,
இந்த வருஷத்துல என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். கடவுள் சித்தம், சிவன் சித்தம், அவனடியே சிறந்தது.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அருணாச்சலனே போற்றி, உண்ணாமலம்மன் தாயாரே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்க எங்கள் அண்ணாமலைனாரும் உண்ணாமலை அம்மன் தாயும் வாழ்த்துறேன்.
என் பேர் அம்மு. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நல்ல வருஷமாக போகணுன்னு இறைவனை வேண்டிக்கிறோம். மக்கள் எல்லாரும் வந்து நல்லபடியாக இந்த இந்த ஒன் இயரில் நல்லபடியாக இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். ச ஆமாம், இந்த கோயிலுக்கு ரெகுலராக வருவோம்.
இந்த கோயிலுக்கு ரெகுலரா வருவீங்களா?
சிவன் வந்து நல்ல பக்தியான கடவுள் தான். நல்லா இருக்கணும்னு, மக்களை நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த கோயில்ல எந்த டைம்ல இந்த மாதிரி கூட்டம் அதிகமா இருக்கும்?
இந்த மாதிரி புது வருஷ டைமு, இது பிரதோஷம், திருவிழா டைமு, எல்லா டைம்லையுமே இது கூட்டம் அதிகமாக தான் இருக்கும் இங்கே.
இந்த கோயில்ல ஏதாவது பிடிச்ச விஷயம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், சிவன் வந்து சக்தி வாய்ந்தவர். நல்லா மக்களுக்கோசம் நல்லா பிரார்த்தனை பண்ணியிருக்கிறவங்க எல்லாம் வேண்டுதல் சரியாகுது. அதனால் வந்து நல்ல ஒரு இது ரெண்டாயிரத்தி
இந்த இரண்டா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த புத்தாண்டுல வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா இந்த வருஷம்?
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நல்லா தான் நடக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்பட்றோம். எல்லா நோய் நொடி இல்லாமல் எல்லோரையும் நல்லபடியாக வச்சுருந்து நல்லா இருந்தால் நல்லா சந்தோஷம்தான்.
உங்க பேர் என்ன?
ஹரிஷ்.
ஹரிஷ். எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
ஆ நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஓகே, ரெகுலரா கோயிலுக்கு வருவீங்களா?
ஆ இங்கே வ இல்லை, இங்கே ஃப ஃபஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? பிடிச்சிருக்கா கோயில் வந்தோன்னே?
ஆ.
ஓகே, யார் கூட வந்திருக்கீங்க?
ஆ அப்பா, அம்மா, அக்கா கூட.
ஓகே, இந்த two thousand twenty five start ஆயிடுச்சு. இந்த வருஷம் ஏதாச்சும் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா?
ஆ நிறைய இந்த தடவை நான் கண்டிப்பாக எனக்கு நல்ல கிளாஸ் டீச்சர் வரணும். இந்த தடவை செவன்த்து போகிறப்போ ஒரு நல்ல கிளாஸ் டீச்சர், ஒரு எல்லா டீச்சருமே கொஞ்சம் நல்லவங்களா இருக்கணும்.
ம்.
எனக்கு நெக்ஸ்ட் இயர் வர நல்ல நல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும்.
சரி, ஓகே. கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயில் வரேன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய கோயில் போயிருக்கீங்களா?
ஆ நிறைய கோயில் போயிருக்கேன்.
ஓகே, எதனால சாமி பக்தி அதிகமா?
இல்லை, சின்ன வயசில் அங்கே நான் கோ கோயம்புத்தூரில் பாட்டி கூட தான் இருந்தேன்.
ஓகே.
அது ஈவினிங் டைமில் அவங்க நிறைய கோயிலுக்கு தான் கூப்பிட்டு போவாங்க. அங்கே நிறைய கோயில் இருக்கும் எங்கள் ஏரியா சுற்றி.
ம்.
ஸோ அதனால் அப்போலேருந்தே கோயிலுக்கு போகிறது, டெய்லி ஈவினிங் கோயிலுக்கு போகிறது ஒரு பழக்கம்.
அப்போ வந்து ஓகே, இந்த வருஷம் என்ன வேண்டிக்கிட்டீங்க?
இல்லை, இனிமே தான் வேண்டணும்.
இப்போதான் வந்திருக்கீங்களா?
ஆ.
ரெகுலராக இந்த கோயிலுக்கு வருவீங்களா?
வருவேன்.
இந்த இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு புத்தாண்டனால என்னென்ன மாற்றிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க?
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நிறைய கூட்டம் இருக்குது. சிவன் ரொம்ப பிடிக்கும், அதான் பார்க்க வந்தேன்.
ஓகே, இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? என்னென்ன வேண்டுதல்லாம் இருக்குது உங்களுக்கு?
எனக்கு லைஃப்பில் நல்லபடியாக இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்.
கேமரா பார்த்து happy new year.
Happy year.
ஆ, நான் சாமி கும்பிட்டு சிவா கோயிலுக்கு வந்திருக்கேன்.
கோயில் வச்சுட்டு.
ஆ, சாமி கும்பிட போகிறேன்.
அம்மிக்கு போகிற.
லைனில் நின்று கும்பிடணும். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
வணக்கம்ண்ணா. இங்க நீங்க நிறைய வருஷமா அன்னதானம் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டோம். எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
இல்லைம்மா, இது கோவிட் டைமில் ஆரம்பித்தோம். இந்த கோவிட் டைமில் ஆரம்பித்து இதை வந்து நாங்கள் வருஷம் வருஷம் பூஜை போட்டு எல்லாத்தையும் ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இதை வந்து நிறைய பேர் பசியால் நிறைய பேர் வித்தியாசன்றதுனால காணப்பட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா இது அன்னதானம் மூலிமா ஒரு ஆரம்பித்தோம். அப்போ ஆரம்பிக்கும் போது யாரும் இல்லை. இப்போ எங்கள் நாங்கள் சேர்ந்த ச நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு டீம் மாதிரி ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் ஆரம்பித்து வச்சோம். இது ஐயப்பனால் இது ஆறாவது வருஷம் அன்னதானம். வருஷம் வருஷம் ஒரு ஐநூறு பேருக்கு ஆரம்பித்து இந்த வாட்டி ஏழாயிரம் பேருக்கு போட்டிருக்கோம். இது மேலும் மேலும் நல்லா தொடங்கணும்னா உங்களை மாதிரி ஆசீர்வாதம் எல்லாரும் வந்து நாங்கள் போகணும். இவர் வந்து எங்கள் குருசாமி, வாங்க முன்னாடி வாங்க. இவர் வந்து எங்கள் குருசாமி, இவர் ஒரு குருசாமி. இவருங்களும் இவங்க அபிப்பிராயத்தை நீங்கள் பேசுங்க வாங்க.
சாமி பேசாமி சாமி சரணம். நாங்கள் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் சங்கம் ஆரம்பித்து அஞ்சாவது வருஷம் நடைமுறை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நல்ல முறையாக சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. மேலும் மேலும் சாமிகளுடைய முயற்சினாலும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்புனாலும் நல்லபடியாக வரும்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். மேலும் மேலும் உயரணும், எல்லார் மக்களும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அவ்வளோதான். சாமி சரணம்.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சைதாப்பேட்டில் இருக்கிற காரணீஸ்வரர் கோயில், அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை காரணீஸ்வரர் கோயிலிருந்து இப்போது இந்த சேனல் ஃபைவ்ன்றவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. நம்ம கோயில் வந்து விசேஷம் என்னன்னு, இன்றைக்கி காலையில் நாலரை மணிலேருந்தே நட திறந்துட்டாங்க. நட திறந்து நம்ம பக்த கோடிகள் காலையிலேருந்து ஆயிரக்கணக்கானவங்க வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணி அவங்கவுங்க பிரார்த்தனைகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாரோடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். நம்மளோட காரணீஸ்வரரும் அருள்மிகு சொர்ணாம்பிகை அவங்களும் அருள் புரிவாங்க கண்டிப்பாக. இங்கே வந்து தினந்தோறும் வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. இனி புத்தாண்டை பொறுத்து முன்னிட்டு காலையில் பிரசாதம், மத்தியானம் அன்னதானம்லாம் நடைபெறுது. நடை ரெண்டு மணி வரைக்கும் திறந்துருப்பாங்க. அப்புறம் ஈவினிங் திருப்பியும் ஈவினிங் மூன்றரை மணிக்கு திறப்பாங்க. அனைவரும் வந்து நம்ம காரணீஸ்வரரோட அருளும் சொர்ணாம்பிகையோட அருளும் பெற்று எல்லோரும் நல்லா நல்ல இதோட ஆயுளோட இதுவாக இருக்கணும்னு வாழ்த்துக்கிறோம். இதோட இதுவாக இருக்கணும்னு வாழ்த்துக்கிறோம். ஒரு இரநூறு வருஷங்களுக்கு மேலே இந்த கோயிலில் இரநூறுக்கு மேலே நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், சிவ சுப்பிரமணியர், முருகர், வள்ளி தெய்வயானை, அப்புறம் வேதகிரீஸ்வரரும் திரிபுர சுந்தரி அம்மாவும் இருக்காங்க. அப்புறம் மண்டபத்தில் வந்து சோமாஸ்கந்தரும் அம்பாலும் இருக்காங்க. ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதியில் இருக்கிறாரு, நவகிரகங்கள் தனி சன்னதியில் இருக்கிறார், பழனி ஆண்டவர் தனி சன்னதியில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம கோயிலுக்கு உண்டான சத்திரமும் தனியாக இருக்குது. அதுக்கு குறைந்த விலையில் வந்து கல்யாணம் பண்ணுறவங்க அந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறவங்களுக்கு இருக்குது. டெய்லி ஐம்பது பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க.